Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம Maha Periyava மகிமையில் ஒரு வயதான பாட்டிக்கு பத்ரி நாராயணனா நீ தான் எதிரிலேயே பார்த்துட்டே இருக்கியே என்று பெரியவா கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் காஞ்சிபுரத்தில் ஏதோ கோவிலில் மதியம் வரைக்கும் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு வந்திருந்த எல்லாருக்கும் பெரியவா தரிசனம் தந்து கொண்டிருந்தார். ஒரு வயசான பாட்டி நின்று கொண்டிருந்தாள். பெரியவா தரிசனம் ஒன்றுதான் அவளுக்கு வாழ்வாதாரம். பெரியவாளின் திருப்பாதங்களில் விழுந்து வணங்கினாள். உனக்கு என்ன வேணும் கேளு என்றார் பெரியவா. தன்னுடைய பரம பக்தை என்று தெரியும். சிரித்துக்கொண்டே அந்த பாட்டியை கிண்டினார். எனக்கு இனிமே என்ன வேணும்? சதா சர்வ காலமும் பெரியவாளை ஆராதிச்சுக்கிட்டே இருந்தா அது ஒன்னே போதும் என்றாள் அந்த பாட்டி. அதான் இருக்கே, குறையே இல்லாம பண்றியே, இப்போ இந்த க்ஷணம் உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா சொல்லு என்று கேட்டா பெரியவா. சுற்றி இருந்தவர்கள் ஏன் இப்படி பெரியவா குடைகிறார் என்று புரியாமல் முழித்தார்கள். பெரியவா அப்படி சொன்னதும் பாட்டி கொஞ்சம் தயங்கினாள். பெரியவா விடுவாரா என்ன என்று அந்த பாட்டி வாயை கிண்டி கிளறி ஏதோ ஹிமாலய விஷயத்தை தூசு மாதிரி உலகுக்கு காட்டும் திருவிளையாடல் அரங்கேற வேண்டாமா? மீண்டும் கேட்டார். சொல்லு சொல்லு, பரவாயில்ல, என்னால் முடிஞ்ச அளவு ஒத்தாசை பண்றேன் என்று கேட்டார் பெரியவா. எனக்கு ஒரே ஒரு ஆசைதான் பெரியவா, இந்த உசுர் போறதுக்குள்ள ஒரே ஒரு தடவை அந்த பத்ரி நாராயணனை பார்க்கணும் என்று மெதுவான குரலில் தயங்கி தயங்கி சொன்னாள் அந்த பாட்டி. இதற்காகவே காத்திருந்தவர் போல் பலமாக சிரித்தார் பெரியவா. பத்ரி நாராயணனா, நீதான் எதிர்லேயே பார்த்துண்டு தானே இருக்கே என்று கேட்டார். எதிரில் பெரியவா தானே இருக்கார், பத்ரி நாராயணன் எங்கே என்று குழம்பி போனாள் பாட்டி. என்ன சந்தேகமா என்று கேட்டார். சந்தேகமில்ல, பெரியவா சொல்றது புரியல என்றாள் அந்த பாட்டி. இதோ ஹிமாலய உண்மையை திறந்தது. தனக்கு மேலே அண்ணாந்து பார்த்தார் பெரியவா. மேலே பாரு, இது என்ன மரம் என்று கேட்டார். எலந்தை மரம் என்றாள் பாட்டி. சமஸ்கிருதத்தில் எலந்தைக்குத்தான் பதரின்னு பேரு, தெரியுமோ என்று கேட்டார் பெரியவா. நாராயணா நாராயணா, பாட்டியும் சுற்றி இருந்தவர்களும் பேச்சு இயலாமல் கன்னத்தில் போட்டுக்கொண்டனர். ஆம், பதரி மரத்தின் கீழே இருக்கும் நாராயணன் நானே என்று பட்டவர்த்தனமாக பெரியவா திருவாக்கில் வந்ததை நேரில் கேட்க அந்த பாட்டியும் மற்றவர்களும் என்ன புண்ணியம் செய்தார்களோ. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.